Praise Lord. Genesaret Christian Media viewers, இன்று நான் ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அதாவது நம்ம யாரை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா, பாடகர் ஜஸ்டின் பைபர். மார்ச் 1 1999 கனடாவில் பிறந்த ஜஸ்டின் பைபர் ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு மேற்கத்திய பாடகர், பாப் சிங்கர் ஆவார். இவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிப்கான் சிங் அப்படின்ற ஒருத்தர் யூடியூப்பில் பார்த்து இவருடைய பாடகர் மிகவும் பிரபலமாக, அதாவது அருமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு இவரை வந்து பிரபலப்படுத்துகிறாரு. யூடியூப்பில் இவரை ப்ரொமோட் பண்ண ப்ரொமோட் பண்ண இவரோட சாங்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபீட்பேக்கை பெறுகிறது. அதன் மூலமாக அவர் உலக அளவில் அவர் பிரபலம் அடைகிறார். இதே சிப்கான் சிங் தான் இன்னைக்கு வரையும் கூட ஜஸ்டின் பைபருடைய மேனேஜராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இளம் வயதில் அதிகமான பணமும் பெயரும் புகழும் சம்பாதித்த ஒரு பாடகர் நடிகர் என்றால் அது ஜஸ்டின் பைபர் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு பாடகர், உலக அளவில் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஒரு பாடகர் இவர். சரி, ஓகே. இப்போ ஜஸ்டின் பைபரை பற்றி நம்ம இங்கே நம்ம Genesaret Christian Media சேனலில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, கெனசரத் அதாவது ஜஸ்டின் பைபர் அவர்கள் ரீசெண்டாக போன மாதம் அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய பாவங்களிலிருந்து அவர் வந்து வெளியே வந்து ஆண்டவரோடு ஒப்புரவாகி ஆண்டவரை பற்றின ஒரு சுவிசேஷ வார்த்தைகளை அவர் பொதுவெளியில் மக்கள் மத்தியில் அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சுவிசேஷ கூட்டங்கள் மாதிரி அந்த கன்சர்ட்டுங்கெல்லாம் மாறி இருக்கிறத பார்த்து மேற்கத்திய உலகமே ஆச்சரியமாக பார்க்குது. அந்த அளவுக்கு ஜஸ்டின் பைபர் வந்து இப்போது பிரைஸ் அண்ட் வர்ஷிப் சாங்ஸ் எல்லாம் பாடுறாரு. அவரோட கன்சர்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் அதிகமாக பேசுகிறாரு. அவருடைய பாவ மன்னிப்பை பற்றி பேசுகிறாரு. அவர் மனம் திரும்பி வந்திருக்கிறத பற்றி பேசுகிறாரு. இன்னுமாக நிறைய விஷயங்களை இப்படி ஆண்டவரை குறித்து, ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து ஜஸ்டின் பைபர் பேசுவது மேற்கத்திய இசை உலகம் ஆச்சரியமாய் பார்ப்பது மட்டுமில்லாமல் நிறைய வாலிபர்கள் ஆண்டவருக்குள்ளாக வருகிற ஒரு அதிசயமும் அற்புதமும் அங்கே மேற்கத்திய உலகத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்படி மிகவும் புகழ்பெற்ற ஒரு சிலரை ஆண்டவர் சந்திக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள், அவருடைய பாடல்களையோ அவருடைய திரைப்படங்களையோ பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக ஆண்டவரை அவர்களும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு இப்படிப்பட்ட பிரபலங்கள் தொடப்படுவது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இப்பொழுது ஜஸ்டின் பைபர் அவர்கள் மட்டுமில்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய உலகத்தில் ஜிம் கேரி உள்ளிட்ட நடிகர்களும் கூட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சுவிசேஷ அறிவிப்பதெல்லாம் ஆச்சரியமும் விந்தையுமாக இருக்கிறது கேட்பதற்கு. அந்த அளவுக்கு அவர்களெல்லாம் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு ஆண்டவர் தனக்கு செய்த அற்புதங்களை பற்றி அவர்கள் பேசுவதெல்லாம் வந்து நமக்கு கேட்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வீடியோவோடு நான் ஜஸ்டின் பைபருடைய சில சாட்சிகளையும், அது மட்டும் இல்லாமல் ஜஸ்டின் பைபர் பேசின, அதாவது அவர் பண்ண அந்த ஒர்ஷிப்புங்கெல்லாம் கூட உங்களுக்கு கூட ஆட் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்து மகிழ்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நன்றி. Praise the Lord.